அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் வேலூர்லேருந்து பேசுகிறோம்.
வேலூர்ல இருந்து பேசுறீங்களாம்மா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆமாம், எங்கள் பொண்ணுக்காக பார்க்கணும்.
உங்க பொண்ணுக்காகவா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
17/2/2003.
17/2/2003.
டைம் வந்து 12:48 PM.
12:48 PM. பிறந்த இடம்?
ஆமாம், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டமாம்மா.
ஆமாம் ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷப லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ஆமாம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
பாப்பாவுக்கு இப்போ இன்னொரு டிகிரி பண்ணணுன்றாங்க, படிக்க வைக்கலாமா? எப்படி அவங்களுக்கு வாய்ப்பு? அவங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆகும்? அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
ஏம்மா இவங்க வந்து ஃபுல்லாக படிப்பாங்கம்மா, நல்ல புத்திசாலிம்மா அந்த குழந்தை.
ஆ ஆ ஆ
அதே பிஹெச்டி வரைக்கும் படிக்கக்கூடிய பிறந்தம்மா. மாசி மகத்தில் பிறந்திருக்கு, சந்திர அதியோகத்தில் புதன் இருக்கிறாரு, 9ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. என்ன கொஞ்சம் கடுமையான கோவக்காரி, பிடிவாதக்காரி, யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டா.
ஆ ஆ ஆ
கடுமையான கோவக்காரி.
ஆ ஆமாம்.
அம்மா அப்பாவை காப்பாற்றக்கூடியவ. பிஹெச்டி வரைக்கும் படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த குழந்தைக்கு இருக்குதுமா. புதன் தசை வந்து நல்ல தசை, சூரிய சந்திர தசைகள். புதன் வந்து நல்ல வலுவாக இருக்கிறார். 2030 வரைக்குமே அடுத்து நடக்கக்கூடிய சூரிய தசை கூட 10ஆம் இடத்துல திக்பலமாகி மிகப்பெரிய யோக அமைப்பில் இருக்குமா. அந்த குழந்தைய படிக்க வைங்கம்மா.
ஓகே, அதான் இப்போ ஒரு டிகிரி முடிச்சுட்டாங்க, இப்போ எம்சிஏ பண்ணணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மெனக்கட்டா பண்ணலாம்ல அவங்க?
பண்ணலான்றதெல்லாம் ஜோசியத்தில் கிடையாது, பண்ணுவா அவ்வளோதான், நீங்கள் படிக்க வைப்பீங்க அவ்வளோதான்.
ஆ ஓ சரி சரி சரி.
பண்ணலாமா? நான் என்ன கடவுளாண்ணா? ஜோசியத்தில் என்ன நடக்கும்?
மேரேஜ் மேரேஜெல்லாம் எப்போ சார் பண்ண முடியும்?
கொஞ்சம் லேட்டாக தாம்மா ஆகும், இப்போல்லாம் கிடையாது.
ஓகே. ஆ சரி சரி சரி.
லக்னத்திற்கு 7ஆம் இடத்தோடு சனி செவ்வாய் ராகு எல்லாமே தொடர்பு கொள்ளுது. ஆனாலும் உச்சகுரு லக்னத்தை ராசியை இது 7ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு நிலையில நல்ல அமைப்பு. ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் சூரியன் திக்பலமாக இருக்கிறது நல்ல அமைப்பு.
ஆ
குழந்தை இப்போதைக்கெல்லாம் திருமணத்திற்கு ஆசைப்படாது, என்னை படிக்க வைங்கன்னு கேட்கும்.
சரி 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 சரி. அவங்களுக்கு எதுவும் ராசிக்கு எது அந்த மாதிரி எதுவும் தோஷங்கள் இருக்குதா?
இவ சனி ராகு கேது இருக்குன்னுவாங்க தானே. ராகு கேது இருக்கு, ராகு கேது இருக்குன்னு சொல்கிற ஜோசியருக்கு ஜோசியம் தெரியாதுமா.
இருக்கு இருக்கு. ஆமாம்.
அந்த ராகு கேது என்ன செய்யும்னு சொல்கிற ஜோசியர் தான் ராகு கேது பற்றி சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த பொண்ணுக்கு 7ஆம் இடத்துல கேது செவ்வாய் இருந்தாலும் கூட நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அமைப்பில் செவ்வாயும் கேது ஒன்று சேர்றது நல்லது தான், சூட்சும. ஆனால் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறது யோகம். இந்த பொண்ணுக்கு ராகு கேதுலாம் இல்லைம்மா சொன்னால் யார் கேட்பாங்க?
ஆ ஓகே. இல்லை. ஆமாம் ஆமாம். சரி சரி. அதுதான் கேட்டேன். இல்லை ஒரு சில பேர் சொன்னாங்க, அதுக்காக தான் கேட்டேன்.
ஆமாம், அவர் சொல்கிறவருக்கு அதை தவிர வேறு எதுவும் ஜோசியம் தெரியாது, அவ்வளோதான். ராகு கேது இருக்குது உங்கள் பொண்ணுக்கு, 7 லட்சம் ரூபா கடுமையான தோஷம், அவருக்கு அவ்வளோதாம்மா தெரியும், அதுக்கு மேலே எதுவும் தெரியாது.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
அவருக்கு அந்த உச்சகுருவின் பார்வை இருக்கிறது தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
செவ்வாய் தோஷம் ராகுகேது தோஷம்னு சொல்கிறவங்களுக்கு அதற்கான நிவர்த்தி அமைப்புகள் தெரியாது. அவங்கள குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லைம்மா. அவங்கெல்லாம் 10 பொருத்தம் 7ல் செவ்வாய் கேது இதத்தோடு அவங்க நின்றுக்கிறவங்க, அதுக்கு மேலே அவங்களுக்கு தெரியாது.
பிரோஜனம்
இந்த பெண்ணிற்கு ராகு தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை.
தெரியாது. ஆ ஆ
என்ன காரணம்? செவ்வாயும் கேதுவும் அங்கே இருந்தாலும் கூட உச்சகுரு அங்கே பார்ப்பது என்பது ஒரு நிலையில் நல்ல விதமான ஒரு அமைப்பு.
ம்
சரிங்களா?
Okay okay. ஆ
ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து திக்பலம் உள்ள சூரியன் இருப்பதும் ஒரு நல்ல விதமான அமைப்புமா. அந்த பிள்ளை வந்து கொஞ்சம் படிப்படியாக, ஏன்னா அடுத்தடுத்து சூரிய தசை, செவ்வாய் தசை, ராகு தசை எல்லாமே கொஞ்சம் நல்ல தசை தான்.
ஆ ஆ சரி.
அதனால் திருமண வாழ்க்கையில் நல்லா இருப்பாள்.
ஓகே.
ஆனால் இவ இன்னொரு டிகிரி படிப்போட மட்டும் நிறுத்த மாட்டா, படிச்சுக்கிட்டே இருப்பாள்.
ஓ சரி சரி சரி.
சரி, வேறு ஏதாவது கேட்கணுமா?
கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாமா சார் உங்களுக்கு?
கவர்மெண்ட் வேலைக்கு போவா, அவ்வளோதான், ட்ரை எல்லாம் கிடையாது.
ஆ ஆ சரி சரி.
கவர்மெண்ட் வேலைக்கு போவா.
ஆ ஓகே.
மாசி மகத்தில் சூரியன் திக்பலமாகி சந்திரன் பௌர்ணமியாகி அங்கே சிம்மத்தை இது பண்ணுற அமைப்பில் இப்போ இவ படிக்கிறத அரசு வேலைக்கு போகிறதுக்காக தான்.
ஆ ஆ ம் ஆ
அரசு வேலைக்கு கண்டிப்பாக போவா, நல்ல அதிகாரமுள்ள வேலைக்கு போவா.
ஓ.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம்.